மினி உலகக்கோப்பை என்று cricket ரசிகர்களால் அழைக்கப்படும் சாம்பியன்ஸ் டிராபியின் எட்டாவது எடிஷன் இங்கிலாந்தில் தற்போது நடைபெற்று வருகிறது. india, pakistan, ஆஸ்திரேலியா உள்ளிட்ட cricket உலகின் டாப் எட்டு அணிகள் இந்த தொடரில் பங்கேற்றுள்ளன. முதல்கட்ட லீக் போட்டிகள் முடிவடைந்த நிலையில் அரையிறுதிக்குள் செல்லும் வகையில் அனைத்து அணிகளும் பல பரீட்சை நடத்த தொடங்கியுள்ளன. இதில் தான் ஆடிய இரண்டு போட்டிகளிலும் வெற்றி பெற்று முதல் ஆளாக இங்கிலாந்து அணி அரையிறுதிக்குள் நுழைந்துவிட்டது. ஜூன் ஏழாம் தேதி மாலை துவங்கிய போட்டியில் தென்னாப்பிரிக்கா, pakistan அணிகள் எட்பாஸ்டனில் மோதின. டாஸ் வென்று முதலில் பேட்டிங் செய்த தென்னாப்பிரிக்கா அணி ஐம்பது ஓவர்களின் முடிவில் எட்டு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்றி பத்தொன்பது ரன்களை அடித்தது. மற்ற வீரர்கள் சொற்ப ரன்களில் வெளியேறினாலும் அந்த அணியின் டேவிட் மில்லர் தனிநபராக போராடி அதிகபட்சமாக எழுபத்தி ஐந்து ரன்களை அடித்தார். pakistan தரப்பில் அசன் அலி மூன்று விக்கெட்டுகளையும் ஜுனைத் கான் மற்றும் இமாத் வாசும் தலா இரண்டு விக்கெட்டுகளையும் வீழ்த்தினர். இதனைத் தொடர்ந்து இருநூற்றி இருபது ரன்கள் அடித்தால் வெற்றி என்ற எளிய இலக்குடன் களமிறங்கிய pakistan இருபத்தி ஏழு ஓவர்களின் முடிவில் மூன்று விக்கெட்டுகளை இழந்து நூற்றி பத்தொன்பது ரன்களை எடுத்திருந்த போது மழை குறுக்கிட்டது. தொடர்ந்து மழை பெய்ததால் மேற்கொண்டு போட்டியை நடத்த முடியாத அளவிற்கு பாதிக்கப்பட்டது. எனவே டக்வர்த் லூயிஸ் முறை பின்பற்றப்பட்டது. இருபத்தி ஏழு ஓவர்களில் தென்னாப்பிரிக்கா நூறு ரன்களையே எடுத்திருந்தது. ஆனால் pakistan அதைவிட பத்தொன்பது ரன்களை கூடுதலாக அடித்திருந்ததால் அந்த அணியே வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. ஆக ஓடிஐ cricket ரேங்கில் முதலிடத்தில் இருக்கும் தென்னாப்பிரிக்காவை எட்டாவது இடத்தில் இருக்கும் pakistan வீழ்த்தி அன்பிரடிக்டபிள் டீம் என்கிற தனது பட்டப்பெயரை நியாயப்படுத்தியுள்ளது. தென்னாப்பிரிக்கா தரப்பில் மோர்னே மார்க்கல் மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தினார். இப்போட்டியில் cricket ரசிகர்களால் மிஸ்டர் த்ரீ சிக்ஸ்டி டிகிரி என்று அழைக்கப்படும் டிவிலியர்ஸ் கோல்டன் டக்கில் வெளியேறினார். அதாவது தான் சந்தித்த முதல் பந்திலேயே அவர் தனது விக்கெட்டை இழந்து அவுட் ஆனார். தனது cricket வாழ்வில் டிவிலியர்ஸ் கோல்டன் டக் ஆனது இதுவே முதல் முறை. cricket டில் பல்வேறு சாதனைகளை படைத்து வரும் டிவிலியர்ஸின் இந்த சாதனை போட்டியை கண்டு கொண்டிருந்த ரசிகர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இரண்டாயிரத்தி ஒன்பது champions trophy தொடரில் இந்தியாவை வீழ்த்திய பிறகு இரண்டாயிரத்தி பதிமூன்று தொடரில் தோல்விகளை சந்தித்த pakistan உக்கு இந்த தொடரில் பெற்ற முதல் வெற்றி தோல்விக்கு முற்றுப்புள்ளியாக அமைந்துள்ளது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.